இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் இருபது முடிய. அக்காலத்தில் சீடர்களின் பாதங்களை கழுவிய பின் இயேசு அவர்களுக்கு கூறியது: பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல, தூது அனுப்பப்பட்டவரும் அவரை அனுப்பியவரை விட பெரியவர் அல்ல என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இவற்றை நீங்கள் அறிந்து அதன்படி நடப்பீர்கள் என்றால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். உங்கள் அனைவரையும் பற்றி நான் பேசவில்லை. நான் தேர்ந்து கொண்டவர்கள் யார் என எனக்கு தெரியும். எனினும் என்னோடு உண்பவனே என்மேல் பாய்ந்தான் என்னும் மறைநூல் வாக்கு நிறைவேறிய நிறைவேறியாக வேண்டும். அது நிறைவேறும்போது இருக்கிறவர் நானே என்று நீங்கள் நம்புமாறு இப்போதே அது நிறைவேறும் முன்பே அது பற்றி உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். நான் அனுப்புகிறவரை ஏற்றுக்கொள்பவர் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பியவரையே ஏற்றுக்கொள்கிறார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல, தூது அனுப்பப்பட்டவரும் அவரை அனுப்பியவரை விட பெரியவர் அல்ல. இதை எப்பொழுது சொல்லுகிறார் என்றால், சீடர்களின் பாதங்களை கழுவிய பின்புதான் இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். ஒரு தலைவர் தாழ்ச்சியோடு ஒரு அடிமைக்குரிய வேலையான பாதம் கழுவக்கூடிய வேலையை தன்னுடைய சீடர்களுக்கு செய்கிறார். அப்படி பாதங்களை கழுவிய பின்பு, நான் செய்வது போல நீங்களும் ஒருவர் மற்றவருக்கு செய்ய வேண்டும், என்னை போல தாழ்ச்சியோடு நீங்கள் இருக்க வேண்டும், பணிவிடை புரிபவர்களாய் இருக்க வேண்டும், தொண்டு செய்பவர்களாய் இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்துவிட்டு, அதே வேளையிலே இப்படி பணிவிடை செய்வதனால் ஒரு தலைவரை நீங்கள் ஏளனமாகவும் பார்த்துவிடக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கையாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே சொல்லுகிறார், பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மிடத்தில் யாரெல்லாம் தாழ்ச்சியோடு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் நமக்கு கடவுளுக்கு பயந்து கொண்டு உதவி செய்கிறார்களோ அவர்களையெல்லாம் பல நேரங்களிலே நாம் தவறாக நினைத்து விடுகிறோம், அவர்களை தவறாக பயன்படுத்தி விடுகிறோம். அவர்களுடைய தாழ்ச்சியை, அவர்களுடைய நற்பண்புகளை மதிக்காமல், புரிந்து கொள்ளாமல், அது அவர்களுடைய இயலாமை போன்று நாம் நினைத்து கொண்டு அவர்களை அடக்கி ஆள நினைக்கிறோம். இதோ இந்த நாளிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை கடவுளுக்காக அர்ப்பணித்திருக்கிறோம் என்று சொன்னால், கடவுளுடைய வேலையை செய்வதற்காக நாம் முன்வந்திருக்கிறோம் என்று சொன்னால், நாம் ஊழியர்கள்தான், கடவுள் அல்ல. பல நேரங்களிலே நாம் நம்மோடு இருப்பவர்களை அடக்கி ஆள நினைக்கிறோம், அதிகாரம் செலுத்த நினைக்கிறோம், எல்லோரும் எனக்கு கீழாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். இது முற்றிலும் தவறான ஒன்று. இது லூசிஃபருக்குரிய ஒரு மனநிலை. லூசிஃபர் வான தூதர்களில் ஒருவராக இருந்தவர், கடவுளுடைய தூதர் தான். ஆனால் தன்னை கடவுளை விட பெரியவர் என்று நினைத்து ஆணவத்தோடு கடவுளைப் போல நான் மாற வேண்டும் என்று சொல்லிதான் பேராசை கொண்டார். எனவேதான் அங்கிருந்து அவர் அடித்து விரட்டப்பட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தீய ஆவி என்பது எது? ஆணவம். சாத்தான் அழகை என்பது ஆணவம். நம்மிடத்தில் அந்த ஆணவம் தலைக்கணம் இருக்கும் என்று சொன்னால் தீய ஆவி நம்மிடத்தில் இருக்கிறது என்று அர்த்தம். அது விரட்டப்பட வேண்டும். தீய ஆவியை விரட்ட வேண்டும் என்று சொன்னால் நோன்பு இருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், இவ்வகை பேய்கள் நோன்பினால் இறை வேண்டனில் வேண்டலினால் மட்டுமே விரட்டப்படும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய தீய குணங்கள் தீய சக்திகளாக, தீய ஆவிகளாக நம்மிடத்தில் இருக்கலாம். அவை நம்மை சோதித்து கொண்டே இருக்கலாம்.
நாம் அதை வெற்றி கொள்ள வேண்டும். தூய ஆவியானவருடைய துணை கொண்டு நாம் வெற்றி கொள்ள வேண்டும். நம் உள்ளத்திலே அன்பு நிறைந்து இருக்க வேண்டும். தாழ்ச்சி நிரம்ப இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது ஆவியானவர், தூய ஆவியானவர் நம் உள்ளத்திலே பிரசன்னமாயிருக்கிறார் என்று அர்த்தம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாழ்ச்சியோடு பணிவிடை புரியக்கூடியவர்களாயிருங்கள். அதே போல நம்மிடத்தில் அப்படி யாராவது தாழ்ச்சியோடு தொண்டு செய்பவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னார், அவர்களை ஒருபொழுதும் ஏளனமாய் பார்த்துவிடக்கூடாது. மிக கவனமாக இருக்க வேண்டும். மிக கவனமாக இவர்களை நாம் கையாள வேண்டும். ஆண்டவர் தாமே சீடர்களின் பாதங்களை கழுவிய பின்பு பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல என்பதை தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறார். எப்பொழுதும் தலைவர் என்பவர் தலைவர்தான். அவருக்குரிய மதிப்பை, மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். கடவுள் நம் குடும்பத்திற்கு, நம்முடைய குழுவிற்கு ஒருவரை தலைவராக, ஆயராக, பொறுப்பாளராக அமர்த்தி இருக்கிறார் என்று சொன்னார். நாம் அதை மதிப்போம். அதே வேளையிலே எந்த ஒரு தலைவனும் எந்த ஒரு ஆயனும் மந்தைக்காக உயிரை கொடுப்பவனாய் இருக்க வேண்டும். மந்தையை பேணி பாதுகாப்பவனாய் இருக்க வேண்டும். எனவே இந்த நல்ல ஆயனுக்குரிய பண்பும் தலைவர்களுக்கு தேவை என்பதை உணர்ந்து நம் ஆண்டவர் இயேசுவை போல நல்லாயனாக இருப்போம். அவரிடம் கற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் தாழ்ச்சியோடு இருக்கவும் பணிவிடை புரியவும், நாங்கள் ஒருபொழுதும் பிறரை அடக்கி ஆளாமல் பிறரை அதிகாரம் செலுத்தி மட்டம் தட்டாமல் என்னாலும் உமக்கு உகந்த பணியாளர்களாக இருக்க ஆசிர்வதிப்பீராக. ஆண்டவரே இயேசுவே, இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒற்றுமையும் சமாதானமும் தங்கியிருப்பதாக. நோய் நொடிகள் நீங்கி, கடன் பிரச்சனைகள் நீங்கி, ஒவ்வொரு குடும்பமும் உம்முடைய சமாதானத்தினால் நிரப்பப்படுவதாக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் விரும்பும்படியான படிப்பை, அவர்கள் விரும்பும்படியான கல்வி நிறுவனங்களை கண்டடையும்படியாய் நீர் ஆசிர்வதி, அவர்களுக்கு உதவி செய்வீராக. எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்கள் நம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே உம்முடைய மேலான பேர் இரக்கத்தினால் ஏற்றுக்கொள்வீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. ஆண்டவரே, எங்களுடைய கண்ணீர், கவலைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. ஆவியானவரே, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய அருளை, ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.